नमस्ते, मेरा बाबा मर गया। नमस्ते, मेरा बाबा मर गया। मर गया। बात कौन आया? काकी, बाबा मर गया।
अजीत, असर नहीं।
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவான்.
नमस्ते, मेरा बाबा मर गया।
अजीत,
नमस्ते।
अजीत, क्या है?
माँ, बाबा मर गया।
हाँ।
இவங்க தான் இன்ஸ்பெக்டர் கேல்கர் சம்சாரமான்னு கேளு.
जी।
நான் இன்ஸ்பெக்டர் கேல்கருக்கு ரொம்ப கடன் பட்டிருக்கேன். அதை திருப்பி கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். அவர் மாதம் மாதம் எவ்வளோ சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தாரோ அதை நான் எப்படியாவது கொடுத்துட்றேன். செல்வா சொல்லு.
வேலு, என்ன சொல்ற?
नहीं चाहिए पैसा, வேணாம்.
அம்மா, இது உங்களுக்கு இல்லை, இந்த பையனுக்கா. சின்ன வயசுல அப்பா கொடூரமாக செத்தா புள்ள என்னெல்லாம் கஷ்டப்படும்னு எனக்கு தெரியும்.
बाबा मर गया।
இந்த புள்ள அந்த கஷ்டத்தை படக்கூடாது. தயவு செய்து மறுத்துறாதீங்க. நான் பட்ட கடனை நான் எப்படியாவது அடைச்சிடுறேன். என்னண்ணே, என்ன நடக்குதுங்க?
ஃபேக்டரி கட்ட போறாங்களா?
அப்ப வீடெல்லாம்
இடிச்சிட போறாங்களா? அது எப்படி இடிப்பாங்க? இது என்ன அவனுக்கு சொந்தமான நிலமா? சொந்தம் தானா? இந்த நிலத்தையெல்லாம் விலைக்கு வாங்கிட்டாராம்.
யாரு?
அதுவும் சேட்டு.
சேட்டு. சரி, நம்ம ஆள்ல யாராவது ஹிந்தி பேச தெரிஞ்சவங்க இருக்காங்களா?
இவருக்கு தெரியும்.
நல்லா பேசுவீங்களா?
ஆ, தெரியும்.
ம், சரி வாங்க.
एक मिनट सेठ जी, यहाँ क्या हो रहा है बता सकते हैं?
देखते नहीं दोस्त, हम यहाँ काम कर रहे हैं, आप जरा चुप बैठेंगे?
ஏதோ வேலை விஷயம்.
அவர் வேலை சரி, ஆனா அது எங்க வீட்டுக்கு நடுவுல எல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அது என்னன்னு கேளுங்க.
माफ कीजिए सेठ जी, हमें सिर्फ ये जानना है यहाँ क्या हो रहा है।
आपको दिखाई नहीं दे रहा है हम क्या यहाँ झक मार रहे हैं? दस लाख की फैक्ट्री लगा रहे हैं। दस लाख आप समझते हैं? जाओ जाओ अपना काम करो, जाओ।
பத்து லட்சம் ரூபாய்க்கு ஒரு ஃபேக்டரி.
சரி, இங்க பத்தாயிரம் உயிர் இருக்க.
யாரை கேட்டு பத்து லட்சம் ரூபாய் ஃபேக்டரி கட்டுறானா சேட்டு?
ऐसा नहीं सेठ जी, ये
ओ बार बार आपको कह दिया, आपके दिमाग में भूसा भरा है। आप अपने आप को क्या समझते हैं?
वैसा नहीं, वो क्या पूछ रहे।
सुनो भाइयों, आपको जो भी पूछना है उनसे पूछिए, मैंने सारा मामला उनसे निपटा दिया है। आप जाइए ना, जाइए ना। अरे आप भी जाओ।
யார் செய்த புண்ணியமோ தெரியல, ஐயாவே நேர்ல வந்துட்டீங்க.
என்ன கிருஷ்ணா, எப்படி இருக்க?
என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தோம். நல்ல நேரத்துக்கு ஐயாவே வந்துட்டீங்க. உட்காருங்க உட்காருங்க
உட்காருங்க. என்னங்க இது?
என்ன வேலை?
இல்ல ஏதோ ஃபேக்டரி கிக்டரின்னு பேசிக்கிறாங்க.
ஆ, சேட்டு இடத்த வாங்கிட்டான்.
எப்படிங்க இவ்வளவு ஜனம் குடி இருக்கு?
என்ன பண்ணுறது, நிலம் புறம்போக்கு நிலம், காசு கொடுத்து வாங்கிட்டான்.
ஐயா ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதுங்களா?
சொன்னேன் கிருஷ்ணா, பத்திரத்தை காட்டுறானே. டே, பத்திரத்தை காட்டுறேன். கவர்மெண்ட் சீல் போட்ட பத்திரம்.
நான்
இப்ப என்னங்க பண்றது?
என்ன பண்றது கிருஷ்ணா, இடத்தை காலி பண்ண வேண்டியதா? இது வரைக்கும் வாடகை கொடுத்தோமா, வரி கட்டணுமா?
தோர, சேட்டு எவ்வளவு பணம் கொடுத்தாரு? என்ன விலைக்கு வித்தீங்க எங்க எல்லாரையும்?
வேலு
சொல்லுங்க, என்ன விலைக்கு வித்தீங்க?
तोरे साहब सब ठीक ठाक है, कुछ गड़बड़ तो नहीं?
<laughs> कोई बात नहीं।
तो चलिए हमारे साथ।
अच्छा अभी आता हूँ।
आइए।
வண்டி எடுத்து பின்னாடி வா, நான் சேட்டு கூட போறேன்.
ए, ए, कौन हो तुम? सब अंदर घुसे चले आ रहे हो, क्या बात है?
வேலு, என்ன வேலு, என்ன மாணிக்கம், என்னது?
சேட்டுக்கு குடியிருக்கிற வீட்டை உடைக்கிறதுன்னா என்னன்னு புரியல, காட்ட வந்தோம்.
अरे भाई साहब, अरे रुकिए, अरे ये क्या क्या क्या, अरे ये क्या कर रहे हैं आप लोग? अरे भाई साहब, अरे भाई साहब, साहब ये तोड़ना फोड़ना बंद कर दीजिए साहब। साहब मैं आपके पैर पड़ता हूँ, मत तोड़िए साहब। साहब साहब मेरे छोटे छोटे बाल बच्चे हैं दोरे साहब, मुझे वो धारवे की जमीन नहीं चाहिए, मुझे फैक्ट्री वैक्ट्री नहीं बनाना।
வேலு, வேலு, நான் சொல்றது கேளு வேலு. வேணா வேலு, அவரை விட்டுடு, விட்டுடு வேலு.
दोरे साहब आप इनसे बोलिए ना, बोलिए ना दोरे साहब।
சேட்டை பத்திரத்தை கிழிச்சு போட சொல்லுங்க.
டாக்குமெண்ட் ஜல்தி நிக்காலோ யார்.
डॉक्यूमेंट
பாடோ கிழியா? ம், கிழி.
ஞாபகம் இருக்கா? கணக்கு பரீட்சை என்னாச்சு? எழுதுனல்ல? ஏய், பிடிக்கலையா? என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டு தொந்தரவு பண்ண.
அது இல்ல, உங்க கூட பேசினா அழுதுருவேன்னு பயமா இருக்கு.
ம்,
காலை புடிச்சுக்கிட்டு அழுதுருவேன்னு பயமா இருக்கு. எனக்கு வேறயா பாத்தீங்களா அழுதுருவேன்னு சொன்னல.
அழு அழு. செல்வா,
ம்
நான் நீலாவை கல்யாணம் கட்டிக்க போறேன்.
ம் கல்யாணமா?
இப்ப
என்ன வேலு இது திடீர்னு? தாலி கயிறாவது வேணாமா?
ஐயர்கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ண போ.
இல்ல வேலு.
போ.
ॐ गणानन्त्वा गणपतिगौ हवामहे प्रियानन्त्वा प्रियपतिगौ हवामहे निधिनन्त्वा निधिपतिगौ हवामहे वासुमम आहमजा निगर्मदम्म तुमजा शीघ्रमदम्म षष्टि न इन्द्रौ मनःशवाः षष्टि न पूषा विश्ववेदाः षष्टि रक्षौ रक्षमा अनिष्टमामे षष्टि नो वष्टते दातास्तु। मङ्गलं भगवान् विष्णु मङ्गलं गरुडध्वजा मङ्गलं पुण्डरीकाक्षा मङ्गलं तनुहरे।
உங்களுக்கு என்ன வேணும்?
நான் வேலு நாய்க்கரை பார்க்கணும்.
அப்பா குளிச்சிட்டு இருக்காரு. உங்களுக்கு என்ன வேணும்?
நீ நாய்க்கர் பையனா தம்பி?
ஆ, சூர்யா.
பேர் என்ன?
என் பேர் Charumati.
வேலு நாய்க்கர் பம்பாய்க்கு வந்த புதுசுல உன்ன மாதிரியே இருப்பாரு.
உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
என் பையனை போலீஸ்ல பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அவனை எப்படியாவது வெளியில கொண்டு வரணும்.
நான் வந்து அப்பாவையே அனுப்புறேன். அப்பா சீக்கிரம் வாங்க, உங்களை பார்க்க நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க.
ம்
சீக்கிரம் வாங்க.
டே போடா, போய் சட்டை துணி எல்லாம் எடுத்து வை. ஓ
சரி.
யாராதே என் பொண்டாட்டிக்கு முத்தம் கொடுக்கறது?
உங்க பொண்ணு.
ம், அதான பார்த்தேன். எந்த ஸ்டேஷன் கொண்டு போனாங்க?
செம்பூருங்க.
செம்பு செம்பூர்ல யார் இன்ஸ்பெக்டர்?
செம்பூர்ல மாத்தூருங்க.
ஆ சரி, நான் பார்த்துக்கிறேன்.
ஐயா
நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல,
சரிங்க, நான் வர்றேங்க.
போ. ம் வாங்க. மாணிக்கம்.
ஏய், ஏன் அழற?
எங்க அப்பா என்ன வீட்டை விட்டு துரத்திட்டாரு.
நீ என்ன செஞ்ச?
காசு திருடின.
அத சொல்லு. இனிமே திருடாத. என்ன ஐயரே?
நான் தான் நான் தான்.
இதுக்கு கொஞ்சம் காசு கொடு. என்ன காயம்?
நான் கீழே விழுந்துட்டேன்.
இந்தா. என்ன பாலு, ஸ்கூலுக்கு ஒழுங்கா போறியா? ம்.
நீலா, அந்த
நீ ஏன் அழற?
கணக்கு டீச்சர் அடிச்சாங்க.
நீ என்ன பண்ண?
கணக்கு தப்பா போட்டேன்.
ஆ, டீச்சர் பேர் என்ன?
ரெட்டச்சோட கனகா.
ஐயரே, செல்வா கிட்ட சொல்லி டீச்சரை ரெண்டு போட சொல்லு. என்ன நல்லா இருக்கியா? அப்புறம் வந்து என்ன பாரு. உனக்கு என்ன வேணும்?
எங்கிட்ட ராஸ்கல்.
அப்பா, அப்பா, என்ன விட்டுருங்கப்பா. ஐயோ, நான் சும்மா தான் சொன்னேன், விளையாட தான் சொன்னேன்.